வணக்கம், welcome to Jea's Kitchen. நாம் ஜெயாஸ் கிச்சனில் இன்னைக்கு இடியாப்பம் இடியாப்பம் கொழுக்கட்டை மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த கப்பால் ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் பச்சரிசி, மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கினீங்கன்னா கடையில் கொடுப்பாங்க. மாவு பச்சரிசி இப்படி தான் இருக்கும், முழுக்கு முழுக்குன்னு இருக்கும். இந்த அரிசியை கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. நான் ரெண்டு கப் அரிசி போட்டிருக்கேன். இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு ஒரு பத் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம். இதை ஊற வச்சுட்டு பார்ப்போம். அரிசியை ஒரு நாலஞ்சு முறை கழுவிட்டேன். கழுவிட்டு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது ஊறினதுக்கப்புறம் என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். அரிசி நல்லா ஊறிடுது. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் கொட்டிட்டு தண்ணியெலாம் இறுக வச்சுட்டு துணியில் நாம் காய போடலாம். ஏன்னா இது ஈரம், ரொம்ப ஈரம் இருந்ததுன்னா துணியும் ஈரமாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரத்தில் அது உணராது. அதுக்காக இந்த மாதிரி வடிகட்டிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியெலாம் வடிஞ்சிடும். வடிஞ்சதுக்கப்புறம் துணியில் ஒரு நல்ல வெ வெள்ளை காட்டன் துணியில் காய போட்டுக்கலாம். நல்லா வடிஞ்சிடுது. இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்துங்க. அரிசியை கொட்டி இந்த ஈரம் கொஞ்சம் காயணும், பரப்பி விட்டுக்கலாம். இது எப்படி இருக்கணும்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதுங்க. ஃபேன் காற்றுல வைக்கிறீங்களோ இல்லை தனியாக வைக்கிறீங்களோ எப்படியா இருந்தாலும் அரிசி வந்து கையில் வந்து ஒட்டணும். ஆனால் கையில் அப்படியே நிற்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அது அரிசி இப்படி தான் இருக்கணும். இதை பாருங்க, இப்படி பிடிச்சா அப்படியே ஒட்டி நிற்கிதா, உதிர்னா பூந்து போச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை அரைச்சிக்கலாம் நைஸாக. மாவை அரைச்சிட்டோம். மாவு நைஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் நாம் சலிச்சிக்கணும். இந்த மாதிரி சல்லடையில் மாவு சலிக்கிற சல்லடை இருக்குங்களா, அதில் கொட்டி சலிச்சிக்க வேண்டியதுதான் நாம். இல்லை குறணையெலாம் இருந்ததுன்னா ரெண்டாவதாக போட்டு அரைச்சிக்கலாம், நிறையா இருந்ததுன்னா. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக இருந்ததுன்னா நம்ம வேறு எதுக்காவது கூட அரிசி உளுந்து ஊற வைக்கும்போது இல்லை எதுக்குலையாவது கலந்துக்கலாம். இப்போ நம்ம இதை சலிச்சிக்கலாம். இரு இந்த மாதிரி சலிச்சிக்கணும்.
மாவு சலிச்சிட்டோம் பாருங்கள். இதில் இவ்வளோ கொரோனா இருக்குது. இப்போ இதை மறுபடியும் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எல்லா மாவையும் சலிச்சிட்டோம். இதுதான் கொரோனா இருந்தது. நம்ம இதை எடுத்துடலாம். இதை ஒன்றும் இது பண்ண முடியாது, அதனால் இதை எடுத்துடலாம். இந்த மாவு தாங்க இது வந்து இந்த மாதிரி பச்சை ஊற வச்சு அரைக்கிற இந்த மாவில் தான் மாவிளக்கு போடுவாங்க. அதிர்சம் கிண்டுறதுக்கு இந்த மாதிரி தான் ஈர மாவு வேணும்னு சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் இதில் செய்யலாம். இதை இப்போ பதப்படுத்தணும். நம்ம இதை இதை அப்படியே வைக்க முடியாது. இதை வந்து ஒரு துணியில் வச்சு இட்லி குண்டானில் வச்சு அவிச்சு எடுக்கணும், வேக வைக்கணும். இதை இதை அதை செய்திடலாம். இட்லி குண்டானை வச்சு தண்ணியை ஊற்றி அடுப்பை பற்ற வச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். கொதிக்கும் போது தான் நம்ம அந்த மாவை வைக்கணும். தண்ணி கொதிக்கட்டும். மாவை இந்த மாதிரி ஒரு துணியில் கட்டிட வேண்டியதுதான். கட்டிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. அப்படியே மூட்டையை வச்சிடலாம். லூஸாக கட்டணும் இந்த மாதிரி. அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெந்துடுது. மாவு பார்த்தாலே தெரியுது இல்லை, நான் நூல் திரண்டு மாதிரி வருது பாரு. இந்த மாதிரி தான் இருக்கணும். கிளறி பார்த்தாலே தெரியும். இப்படி கிளறினாலே தெரியும் மாவு. இந்த மாவு அரைக்கும் போது கம்மியாக அரைக்கிறதா இருந்தால் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிங்க. இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே தட்டில் கொட்டிக்கலாம், ஆற வச்சுக்கலாம். சுடும், பார்த்து தான் செய்யணும். உடனே கையை வச்சு இது பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு கரண்டியால் இப்படி இது பண்ணி விட்டோம்னா ஆறிடும். இதை ஆற வச்சுட்டு நாம் ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா உதிரி உதிரியாக சரியாயிடும். அதை அப்படியே நல்லா காய வச்சு, காய வச்சுன்னா வெயிலில் கிடையாது, நம்ம வீட்டுக்குள்ளேயே அப்படியே ஆற வச்சு இது பண்ணி பாடம் பண்ணி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். தேவையான சமயத்தில் நாம் எடுத்து போட்டு செய்துக்கலாம். நிறைய செய்தோம்னா, கொஞ்சமாக செய்தோம்னா அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். உடனே உடனே செய்கிறதுக்கு உங்களால் முடியும்னா இந்த மாதிரி கொஞ்சமாக அப்பப்போ செய்துக்குங்க. அப்படி இல்லை எடுத்து வைக்கணுன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு அப்படி போட்டு அரிசியை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு இந்த மாதிரி அவிச்சிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நல்லா காயணும்.
நிழல்லையே காய்ஞ்சிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும்.
மிக்சியில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய மாவு போட்டிருக்கவங்க இல்லாட்டிங்கன்னா வேணுன்றப்ப இந்த மாதிரி செய்து எடுத்துக்கலாம். இடியாப்பம் கொழுக்கட்டை மாவு ரெடி. இதை வந்து உப்பு கொழுக்கட்டையும் செய்யலாம், இனிப்பு கொழுக்கட்டையும் செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம். இந்த மாவில் நாம் எப்படி வேணாலும் செய்யலாம். இதில் இந்த இந்த மாதிரி மெத்தடில் தான் மாவு ரெடி பண்ணுவாங்க.
செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜெயாஸ் கிச்சனை. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Next ரெசிபியில் பார்க்கலாம்.